விற்பனைக்கு தயாரான நிலையில் வைத்திருந்த 2350 மில்லி கிராம் ஹெரோயின் மற்றும் 12 கிராம் ஐஸ் ஆகிய போதைப் பொருட்களுடன் வேலணையில் இருவர் ஊர்காவற்றுறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் கடந்த 17ஆம் தேதி மாலை இடம்பெற்றதாக ஊர்காவற்றுறை போலீசார் தெரிவித்தனர். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவின் ஆளுகைக்குள் போதைப் பொருள் பாவனை மற்றும் விற்பனையை இல்லாதொழிக்கும் விசேட நடவடிக்கையை ஊர்காவற்றுறை போலீசார் முன்னெடுத்து வரும் நிலையில் தொடர்ச்சியாக பலர் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளனர். ஆனாலும் சிலர் ரகசியமான முறையில் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வருவது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீஸ் பரிசோதகர் வினோத்குமார் தலைமையிலான அணியினர் முன்னெடுத்த விசேட நடவடிக்கையின் போது இவ்விருவரும் கைது செய்யப்பட்டனர். விற்பனைக்கு தயாராக குறித்த போதைப் பொருட்களை வைத்திருந்த போதே வேலணை திருவள்ளுவர் வீதியைச் சேர்ந்த இருவர் கைதாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் தமக்கு நாச்சிக்குடாவிலிருந்தே போதைப் பொருள் கிடைப்பதாக குறித்த இருவரும் போலீசாரின் விசாரணையின் போது தெரிவித்திருந்த நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் குறித்த இருவரும் விசாரணைகளின் பின்னர் ஊர்காவற்றுறை நீதிவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.